முஸ்லிம்களின் இறை வேதமான புனித குர்ஆனில் அல் அக்ஸாவின் முக்கியத்துவம் மறைந்திருக்கிறது. சூரா இஸ்ராயில் இஸ்ரா என்ற அத்தியாயத்தில் நபி முகம்மது அவர்கள் அவருடைய இஸ்ரா மற்றும் மீராஜ் பயணத்தை பற்றி குறிப்பிடுகிறார்கள். இந்த பயணம் நபி அவர்களின் ஆன்மீகம் மற்றும் இஸ்லாமிய உலகத்தில் அதன் புனிதத்தன்மையை உணர்த்துகிறது. அல் அக்ஸா இஸ்ராவின் பயணத்தின் மையமாக இருக்கின்றது. அதனால் இது உலகில் உள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் ஒரு புனித இடமாகவே மாறியது. நபி முகமது அவர்கள் இஸ்ரா மற்றும் மீராஜ் பயணம் போது முகமது நபி அவர்கள் ஒரே இரவில் மக்கா நகரத்திலிருந்து ஜெருசலேமுக்கு பயணம் செய்தார் என்றும் அப்போது அவர்களுக்கு அந்த அற்புதமான அனுபவம் மிராஜ் எனப்படும் நடந்தது. இந்த பயணம் நபி அவர்களுக்கு அல் அக்ஸாவை பார்வையிடவும் அது இஸ்லாமிய உலகின் முதல் கிப்லாவாக மாற வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல்களையும் கொண்டிருந்தது. இஸ்ரா மற்றும் மிராஜ் இந்த மஸ்ஜிதின் வரலாற்றிலும் ஒரு மாபெரும் முக்கியத்துவம் பெற்றது. ஏனெனில் அது முஸ்லிம்களுக்கு புனிதமான முதல் கிப்லாவாக இருக்கிறது. முதலாவது கிப்லாவானது நபி முகமது அவர்கள் ஆரம்பத்தில் அல் அக்ஸாவை கிப்லாவாக கொண்டிருந்தனர். அதாவது அவர்களின் பிரார்த்தனைகள் அல் அக்ஸாவின் திசையை நோக்கி நடத்தப்பட்டன. ஆனால் பின்னர் அல்லாவின் உத்தரவின்படி சவுதி அரேபியாவில் அமைந்திருக்கும் மக்கா நகரில் உள்ள காபாவை கிப்லாவாக மாற்றும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அல் அக்ஸாவுக்கான இந்த புனித தன்மை அந்நாளிலிருந்து இன்று வரை அதன் புனித தன்மையை தொடர்ந்து வருகிறது.